கோவையில் 23வது தேசிய ஜூனியர் வூசு சாம்பியன்ஷிப் போட்டி. கோவையில் நடைபெறவுள்ள 23வது ஜூனியர் தேசிய வூசு சாம்பியன்ஷிப் போட்டியில் நாடு முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொள்ள உள்ளதாக தமிழ்நாடு வூசு சங்க நிர்வாகிகள் கோவையில் தெரிவித்துள்ளனர். கோவையில் தேசிய அளவிலான 23வது வூசு ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டி அரசூர் பகுதியில் உள்ள KPR கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. தேசிய அளவிலான போட்டியாக கோவையில் முதன்முறையாக நடைபெறவுள்ள நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய வூசு சங்கத்தின் தலைமை செயல் அதிகாரி சுகைல் அகமது, கல்லூரி முதல்வர் முனைவர் சரவணன், தமிழ்நாடு வூசு சங்கத்தின் தொழில்நுட்ப இயக்குநர் ரவி, பொதுச் செயலாளர் ஜான்சன் ஆகியோர் பேசினர். 5 நாட்கள் நடைபெறவுள்ள போட்டிகளில் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மணிப்பூர், மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு என நாடு முழுவதும் இருந்து சுமார் 1300 வீர வீராங்கனைகள் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர். சான்சு மற்றும் டவுலு ஆகிய 2 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட இருப்பதாகவும், முதல் இடம் பிடித்து தேர்வு செய்யப்படும் மாணவ மாணவிகள் நடைபெறவுள்ள தெற்காசிய போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள் என தெரிவித்தனர். குறிப்பாக இதில் தேசிய அளவிலான விருதுகள் பெற்ற முன்னணி வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினர். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாடு ஊசு சங்கத்தின் பொருளாளர் கோபி, கோவை மாவட்ட தலைவர் கணேசன், KPR கல்லூரி உடற்பயிற்சி இயக்குநர்கள் செந்தில்குமார், முத்துலட்சுமி, ஸ்டாலின் ஆகியோர் உடனிருந்தனர்.
जिसमें गर्ल्स के लिए 62 लाख प्राइज मनी है, गर्ल्स के लिए ओनली। और उसका एक पार्ट हमने यहाँ किया था जोनल, अब उसका शिलोंग में हम स्टार्ट कर रहे हैं 9 तारीख से 12 तारीख तक। नेशनल उसका गोवा में रखा है इस बार। जहाँ तक ये हमारा 23rd junior national की बात है, तो इस बार अभी आपको बताया कि 31 टीमें यहाँ पार्टिसिपेट कर रही हैं, 1200 से ज़्यादा प्लेयर्स आ रहे हैं। लेकिन इस बार इसलिए भी ये महत्वपूर्ण है हमारे लिए क्योंकि इससे हम इंडिया टीम का सिलेक्शन कर रहे हैं, जूनियर्स का भी और सीनियर्स का भी। सीनियर टीम का सिलेक्शन 1 और 2 तारीख को होगा। अभी प्री ट्रायल जो है हमने जूनियर का लिया था कोई उसमें भागलकोट में, तो उसके जो बेस्ट प्लेयर शॉर्टलिस्ट है या फाइनल टीम, उसकी भी हम डिक्लेयर करेंगे। और मुझे बताते हुए खुशी है कि एक प्लेयर जो है आपका तमिलनाडु का भी है जो उसमें शॉर्टलिस्ट हुआ है। अब देखना यह है कि वो यहाँ क्या परफॉर्म करता है, उसके बाद उसका फाइनल क्या स्टेज होती है। जहाँ तक हम लोग की कोशिश रही है कि क्लीन हो स्पोर्ट्स, तो हमने नाडा की टीम भी यहाँ आ रही है जो कि नाडा एजुकेशन प्रोग्राम पे डिस्कस करेगी प्लेयर के साथ कि कैसे रहना है क्लीन, तो उस पर भी हम लोग बात करेंगे। वुशु की बात जहाँ तक करें, बहुत सारे गेम हैं, ताइक्वांडो भी है, कराटे भी है, जूडो भी है, लेकिन 12 साल के अंदर अगर किसी इवेंट में 6 अर्जुन अवार्ड हैं तो वो वुशु के अंदर है, ना जूडो में है, ना ताइक्वांडो में, ना कराटे में है। 5 Asian Games continue wushu medal दे रहा है। वर्ल्ड में हम सीनियर में 4th rank पर हैं, जूनियर में 2nd rank पे हैं। कोई मार्शल आर्ट इतना मेडल नहीं दे रहा है अभी तक। तो मुझे उम्मीद है कि देश में होगा। और कल के लिए तो हमारा दिन बहुत स्पेशल है। जहां वुशु की शुरुआत है वहीं ओलंपिक में भी कल से शुरुआत है, ओलंपिक खेलों की भी कल। तो हम तो आज आपके माध्यम से करेंगे कि हमारे देश के खिलाड़ी वहाँ अच्छा प्रदर्शन करें और वुशु के लिए यहाँ पर अच्छा प्रदर्शन हो, तो दोनों के लिए है। मुझे उम्मीद है कि यहाँ पर हम बहुत अच्छे से सक्सेस करेंगे। बहुत अच्छी सुविधाएं इंस्टीट्यूट हमेशा हमें देता है, तो हम बार बार इसीलिए यहाँ पर आते हैं और प्लेयर भी बहुत हैप्पी रहते हैं। और जिस तरह का आपका सपोर्ट पहले मिला, मुझे उम्मीद है आगे भी मिलेगा। Thank you.
Tamil Nadu wushu சங்கத்தின் சார்பாக தேசிய சங்கத்தின் அனுமதியுடன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி நம்ம கேபிஆர் இன்ஸ்டிடியூட்டில் அவங்களுடைய பர்மிஷனோட 23வது தேசிய அளவிலான ஜூனியர் பிரிவுக்கான மாணவ மாணவிகளுக்கான உஷு சாம்பியன்ஷிப் நடக்குதுங்க. இதில் 31 ஸ்டேட் கலந்துக்கிறாங்க. அது இல்லாமல் army control board, army boys, SAI, Assam rifle, இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கூட கலந்துக்கிறாங்க. இதில் வந்து ஏறக்குறைய ஒரு 1300 ஸ்டூடெண்ட் வரைக்கும் எதிர்பார்க்குறோம். 1300, ஒரு 700 பாய்ஸும் 500 கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஒரு அஃபிஷியல்ஸ் அண்டு கோச்சஸ் வர ஒரு 300 பேர் வராங்க. 26 நாளைக்கு இதை என்ரோல்மெண்ட்டு, ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் 27லேருந்து நம்ம காலையில் ப்ரோக்ராம் 31 வரைக்கும் நடக்குதுங்க. ரெண்டு பிரிவு நடக்குது, டவுலு அண்டு சான்ஷோ அப்படின்னு சொல்லிட்டு. சான்ஷோன்றது நாக் அவுட் சிஸ்டம், டவுலுன்றது வந்து சோலோ பெர்ஃபார்மன்ஸஸ். அதில் 10 வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வெயிட் கேட்டகரி இருக்குது. சோலோ பெர்ஃபார்மன்ஸில் 10 ஈவெண்ட்ஸ் இருக்குது. Events traditional and optional, compulsory எல்லாமே இருக்குது. சான்ஷூன்ற மெத்தட் நாக் அவுட் சிஸ்டத்தில் வந்து வெயிட் கேட்டகரி, வெயிட் பிரகாரம் பாய்ஸ் கேர்ள்ஸ் தனித்தனியாக நடக்கும். ரெண்டு சான்ஷூக்கு எரினாவும் ஒரு டவுலு எரினாவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேசிய சங்கத்தின் வழிகாட்டலின்படி இந்த 23வது தேசிய ஜூனியர் பிரிவுக்கான போட்டிகளை நம்ம தமிழ்நாடு ஊஷு சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு செக்ரட்டரி திரு ஜான்சன் அவர்கள், அவருடைய டீம், இந்த நம்மளுடைய கேபிஆர் இன்ஸ்டிடியூட்டுடைய ஆர்கனைசேஷன் படி வழிகாட்டுதல் படி அவங்க கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பயன்படுத்தி நல்ல மாதிரி 31 வரைக்கும் நடத்துகிறாங்க. 31 1ஆந்தேதி 2ஆந்தேதி 2 நாள் வந்து ஏஷியன் கேம்ஸுக்கு செலெக்ஷன் ட்ரையல் நடக்குது. ஏஷியன் கேம்ஸ் நடக்கும் போது அதனுடைய செலெக்ஷன் ட்ரையல் வந்து இங்கேயே பண்ணியிருக்காங்க. இது முடிச்ச உடனே அப்படியே சீனியருக்கு பண்ணி சீனியர் பிரிவுக்கு அது சீனியர் பிரிவு, அதுக்கு ஒரு தனியாக ஒரு 300 பேர்ஸ் வந்து அது பாஸ்வேர்ட் பண்ணுவாங்க. இது இல்லாமல் அது தனி வேறு
சார், ஸ்டேட் என்னென்ன ஸ்டேட் போயிட்டு வந்தீங்க? 30 ஸ்டேட் சொன்னீங்க, என்னென்ன ஸ்டேட் சும்மா?
எல்லா ஸ்டேட்டும் இருக்குது. Tamil Nadu, Andhra, Kerala, Karnataka, 31 state, Manipur,
31 units, 31 units is
31 state.
Delhi, Jharkhand, Assam, Arunachal, UP and
participating. UT and U, all state participate.
yes, எல்லா ஸ்டேட்டும் வராங்க. ஜார்க்கண்ட், அந்தமான் நிக்கோபார்,
சார், கடந்த வருடம் இங்கே தான் நடத்துனீங்க. இந்த வருடம் கோயம்புத்தூரில் நடத்துறதுக்கான ரீசன்ஸ் என்ன?
கடந்த வருடம் கேலோ இந்தியா நடத்தணும்.
இது கேலோன்ற ஒரு அது கொஞ்சம் சின்ன ப்ரோக்ராம். இவங்க இந்த கேபிஆர் வந்து ரொம்ப நாளாக எங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் அவங்களே கேட்டாங்க, ஆல்ரெடி கேட்டாங்க. கேட்கும்போது நேஷ்னல் பண்ணும்போது நாங்கள் நடத்தி தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சப்போர்ட்டாக வந்து எங்களுக்கு இருந்தாங்க. மெயின் காரணம் அதுதான், இங்கே நடத்துறதுக்கு காரணம். வேறு இடத்துலையும் பார்த்துருந்தாங்க, இங்கேயே சொல்லி கேட்டாங்க. போன ப்ரோக்ராம் முடிஞ்ச போது நீங்கள் இதை விட பெரிய ப்ரோக்ராம் கூட நடத்துங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி கேட்டாங்க. அது ஒரு ரீசன். தமிழ்நாடு நடத்துறது ஒரு ரீசன், இங்கே நடத்துறதுக்கு அது மெயின் ரீசன். அதனால் போன முறையும் நல்லா எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்த அக்காமடேஷன்லேருந்து எல்லாமே, கேன்டீன் ஃபுட் எல்லாமே, எல்லா ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் நல்லாமே யூஸ் பண்ணோம். பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அட்மாஸ்பியர், அந்த என்விரான்மெண்ட்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் இந்த வருஷமும் அதை விட பெரிய ப்ரோக்ராம், இது நேஷ்னல் லெவல், அதை விட நல்லாவே இருக்கும். இது நல்லா 5 நாள் நடக்குது கண்டிப்பாக. அதனால் இங்கே நடத்துகிற மெயின் ரீசன்.
தமிழகத்தில் எப்படி இந்த போட்டிகளுக்கான வரவேற்பு?
தமிழ்நாட்டில் இப்போ நிறைய இப்போ வர 30ஆம் தேதி ஏற்கனவே நேஷ்னலில் வின் பண்ண பசங்களுக்கு பிரான்ஸுக்கு 1 lakh, சில்வருக்கு 1.5, கோல்டுக்கு 2 lakhsன்ற மாதிரி இப்போ காலிங் வந்துட்டு இருக்குது. எல்லா பசங்களையும் கூப்பிட்டுருக்குறாங்க. ஆல்ரெடி அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஃபைனல் ஆகிட்டு ஏறக்குறைய 57 பசங்க தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க.
Tamil Nadu player
தமிழ்நாட்டில் 57 போகிறாங்க. கோல்டுக்கு 3 lakhsும், சில்வருக்கு கோல்டுக்கு 2 lakhsும், சில்வருக்கு 1.5, பிரான்ஸுக்கு 1 lakh.
2 lakhs, 2 lakhs.
और सबसे अच्छा क्या है कि medical quota 2 players MBBS quota is जो है wushu players
இப்போது medical கோட்டாவில் வந்து 7 சீட்டு நமக்கு medical சீட்டு sports
Tamil Nadu,
all over
quota
engineering quota
India sir, இல்லை
Tamil Nadu மட்டும்.
already
Tamil Nadu மட்டும்.
நான் சொல்கிறது Tamil Nadu மட்டும்.
Tamil Nadu,
இப்போ தமிழ்நாட்டில் இருந்து எஸ்டிஐடி ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் வந்து 57 பசங்க ஊஷு பசங்களுக்கு மட்டும், வேறு ஸ்போர்ட்ஸ் இல்லை, ஊஷு பசங்களுக்கு சார்
இல்லை மொத்தமாகவே 7ஆங்க சார்? இல்லை மொத்தமாகவே 7ஆ, இல்லை எவ்வளோ சீட் மெடிக்கல் சீட் மட்டும்?
மெடிக்கல் சீட்டு மட்டும் 7 ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில்.
போன
BDS, MBBS.
அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி, இன்ஜினியரிங் எல்லா காலேஜிலுமே எது டாப், அக்ரிகல்ச்சர். இப்போ கோயம்புத்தூரில் 2 பேர் போன வருஷம் சேர்ந்துருக்காங்க. நம்ம
கவர்மெண்ட்டை நடத்தக்கூடிய நம்ம வேலை வாய்ப்பில் வந்து 2 பேருக்கு போன 2 மாதத்துக்கு முன்னாடி வேலை கிடச்சிருக்கு.
இங்கே நம்ம கேபிஆர்லேயே வந்து ஒரு பசங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பவதாரணின்னு ஒரு பாப்பாங்க எம்பிபிஏல.
வித்தவுட் எனி ஒரு சிங்கிள் சிங்கிள் காசு கூட வாங்காமல் அவங்க அவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் டெவலப் ஆகிட்டுருக்கு. இப்போது நேஷ்னல் லெவல் வின் பண்ண பசங்களுக்கு 57 பேருக்கு செலக்ட் வந்துட்டு இப்போது 30ஆம் தேதி எல்லாம் எஸ்டிஐடி வர சொல்லி கால் பண்ணியிருக்காங்க. அங்கே 8:30 மணிக்கு ஃபங்க்ஷன் வச்சு அங்கே செக் தராங்க. பிரான்ஸுக்குன்னா அதுக்கு ஒரு 1 lakh CM sports Minister கொடுக்குறாரு.
CM அவங்க chief minister.
சில்வருக்கு 1.5 lakh, கோல்டுக்கு 2 lakhs.
தமிழகத்தில் இது எத்தனை?
இது ஒரு ஏழாவது முறையாக நடக்குது சார்.
ஏழாவது.
2000த்துலேருந்து இருக்குது.
ஏழாவது முறையாக 2016லேருந்து நடக்குது.
இப்போது மிஸ்டர் ஜான்சன் செக்ரட்டரி ஆன பிறகு நிறைய ப்ரோக்ராம் இதே இதில் தேசிய அளவிலான ஜட்ஜஸ் செமினார் நடத்தணும், இந்த நடுவர்களுக்கான கோச்சிங் நடத்தணும்.
ஜட்ஜஸ்
அது ஒரு 2 years back, 2 years இல்லை 3-4 years ஆகிட்டுருக்கும், அது நடத்தணும். இது அப்புறம் சப் ஜூனியர் நடத்தணும் கன்னியாகுமரியில், மறுபடியும் ஜூனியர் கேஎஸ்எல் நடத்தணும், மறுபடியும் இன்னொரு சீனியர் நடத்தணும், கேவலம் சீனியர் கேசிடிஎல் நடத்தணும். மறுபடியும் இங்கே கோயம்புத்தூர் சார் கோயம்புத்தூர் இருந்தாலும் இங்கே கொஞ்சம் நல்லா இவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால இங்கே காலேஜ் இருக்குது. இப்போ இங்கே கேபிஆரில் இப்போது இது மூணாவது
அதுக்கு காரணம் எல்லாம் சார் தான், சார் தான் காரணம். அதை சொல்லிடுங்க.
எங்களுக்கு பெரிய சப்போர்ட் இருக்குது, fully support mister Suhail பாய்.
எங்கள் secretary சோஹில் பாய் அவர்கள்
இவர் தான் CEO of wushu staff India. இவர் வந்து தான் எல்லாமே ப்ரொமோட்டிங் நல்ல மாதிரி ஊஷோ கொண்டு இன்றைக்கி டாப் லெவலில் ஊஷோ வச்சுருக்காரு. எந்த மெடல் இப்போ துரோணாச்சாரிய அவார்டு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, 5 பேர் வாங்கியிருக்காங்க.
நிறைய
அர்ஜுன் அவார்டு 5 பேர் வாங்கி, துரோணாச்சாரியர் ஒருத்தர் வாங்கியிருக்காரு ஊஷுவில் மட்டும் 5 பேர் அவங்க வராங்க இந்த இதுக்கு, இந்த சீனியர் செலெக்ஷனுக்கு அவங்களும் வராங்க.
எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க சார்? ஆண்கள் எவ்வளோ, பெண்கள் எவ்வளோ கலந்துக்கிறாங்க?
இப்போ ஏறக்குறைய 700 பாய்ஸ் வருவாங்க சார்.
கேட்டகரி என்னங்க சார்?
700 பையனுங்களும் ஒரு 400 கேர்ள்ஸும் வருவாங்க.
கேர்ள்ஸ்.
சார், இப்போ கேர்ள்ஸ் எந்த அளவுக்கு ஆர்வமாக இப்போ வர்றாங்க கேர்ள்ஸ்
கேட்டகரி எப்படிங்க சார்?
இப்போ நிறைய வராங்க சார்.
ஸ்டூடெண்ட்ஸு?
நிறைய பர்டிகுலராக ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் எல்லாமே வரும்போது பாய்ஸுக்கு ஈக்குவலாக கேர்ள்ஸ் வராங்க. இப்போ சில டஃப்னஸ்ஸே பாய்ஸுக்கு நிறைய வராங்க. பாய்ஸ் கூட இப்போ கொஞ்சம் குறையுது, கேர்ள்ஸ் ரொம்ப நேரம் வராங்க. அவங்க சின்சியராக எல்லாமே சீரியஸாக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு டைப் தானே கேர்ள்ஸ். எப்போ படிப்பும் சரி மற்றவங்க சரி, அவங்க அந்த ஒர்க்கில் கரெக்டாக இருப்பாங்க. அது நிறைய வராங்க. அவங்க ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்ட் சார் நிறைய சப்போர்ட் பண்ணுறதுனால இன்னும் இப்போ நிறைய சப்போர்ட் ஆகுது, நிறைய பேர் வராங்க இப்போ
எஸ்டிஏடி ஒலிம்பிக் அசோசியேஷன் நல்ல சப்போர்ட்.
நல்ல சப்போர்ட்டு ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப.
உஷு உஷு ஃபெடரேஷன் சப்போர்ட் கூட
இப்போ அக்ரிகல்ச்சரு தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் 2 பேர் ஜாயின் பண்ணிக்கிறாங்க ஃப்ரீ ஆஃப் கோட்டாவில். இதில் அந்த பிளேஸ்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
உஷு
அண்ணா யூனிவர்சிட்டியில் வாங்கியிருக்காங்க, எம்ஐடியில் வாங்கியிருக்காங்க. எம்பிபிஎஸ்சி ஆல்ரெடி 2 டாக்டர்ஸையும் கலந்துக்கிறாங்க சார் தமிழ்நாட்டில், ஆல் ஓவர் ஸ்டேட், எல்லா ஸ்டேட்.
நம்ம நடத்துகிறதுனால ரெண்டு டீமும் இறங்கலாம்.
நம்ம ஏ டீம் பி டீம் 2 பேர் கலந்துக்கலாம். நம்ம நடத்துகிற ஹோஸ்டிங் பண்ணுறதுனால நம்ம ஒரு டீம் எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம்.
ஏடிடி
எப்போவுமே நடத்துகிறவங்க ஒரு டீம் எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம். அது வகையில் இங்கே ஏறக்குறைய ஒரு 60 பேர் இருப்பாங்க, 88 பேர் மொத்தம்.
88 பேர் இறங்கலாம்.
சான்ஷு டவுலு 2 பேர், நான் டவுலு மட்டும் சொல்கிறேன், ரெண்டுத்தையும் சேர்த்து 2 டீம் இருக்கிறதுல 88 பேர்.
கோவையிலைங்க சார்?
கோவையில் நிறைய இப்போ கோவையில் ஏறக்குறைய 15, 14.
கோவையில் 14 பேர், 14.
வேலூர்லேருந்து ஒரு 7, 8 பேர், சேலத்துலேருந்து ஒரு 15 பேர், அது மாதிரி எல்லா ஊர்லேருந்தாங்க வந்து சென்னை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்காங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்காங்க.
எல்லா டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, எல்லா district.
கேட்டகரி வைஸ்
கேட்டகரின்னா இந்த ஏஜ் தான், 15 to 18 இந்த ஏஜ் கேட்டகரி தான் இப்போ ஜூனியர்.
ஜூனியர் தான்.
15 to 17 junior, 17 to 18 youth youth.
15 to 17 மேலே யூத்துன்னு ஒரு Category, 18க்கு மேலே சீனியர், 18 பிலோ தான்.
இல்லை, ஜூனியர் யூத்.
सबसे पहले तो आप लोगों का धन्यवाद, आप वुशु के कवरेज के लिए आए।
எஸ்.
और।
Excuse me, sir.
தமிழில் sir. Sir, wushu junior championship போட்டி வந்து KPR institute of engineering and டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. இது 31ஆம் தேதி வரையும் போகுது. இதில் பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 600 குழந்தைகளை எதிர்பார்க்குறோம் நாங்கள். 600 போட்டியாளர்கள். இது 150 ஜூரிஸ் எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் 5 அர்ஜுனா அவார்டிஸ் உள்ளே வர போகிறாங்க, ஒரு துரோணாச்சாரியா அவார்டி உள்ளே வர்றாங்க. இந்த ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை சேர்க்குற ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல எனக்கு துளி கூட சந்தேகம் இல்லை. இந்த ஈவெண்ட் கோயம்புத்தூரில் கேபிஆரில் நடக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பெருமை வாய்ந்த அனுபவமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த வூஷுன்றது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலரைஸ் ஆகிட்டு வருதுங்க ஸ்டூடெண்ட்ஸ் நடுவில். இதை சுற்றி இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல், சுற்றியில் இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து பார்வையாளராக உட்கார வைக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறோம். வர்ற காலத்தில் இந்த ரீஜன்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வூஷு காம்படிஷனில் காம்பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸை வளர்க்குறதுக்கு கேபிஆர் கல்லூரி ஒரு பெரிய பங்கு வகிக்கும். அதோட ஒரு ஸ்டெப்பு தான் இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸை இந்த அசோசியேஷனுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம் நாங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த அசோசியேஷன் மூலமாக குறைஞ்சது ஒரு 1000 ஃபுட்ஃபால்ஸ் எதிர்பார்க்குறோம். பிளேயர்ஸ்ன்றது ஒன்று, பிளேயர்ஸ் கூட வர்றவங்க, players family members, juries, students அப்படின்ட்டு மினிமம் ஒரு 1000ஆவது 1000 மக்கள் வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்குறோம். ஒரு திருவிழா மாதிரி தான் இந்த ஈவெண்ட் நடக்க போகுது. இப்போ சார் வந்து அதை.